HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து Vastu Tips. ஸோ இந்த Vastu Tips வந்து இன்றைக்கி நம்ம ப்ரீவியஸில் பார்த்தோம்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் பற்றி பார்த்தோம், சென்டர் ஆஃப் ஈஸ்ட் பற்றி பார்த்தோம், அதுக்கப்புறம் அடிப்படை வாஸ்து தகவல்களை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறது South East Corner, அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பெண் மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த அக்னி மூலை எவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஒரு வீட்டில் அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்ப்போம். சவுத் அண்ட் ஈஸ்ட், அதாவது தெற்கு பகுதி அண்ட் கிழக்கு பகுதி, இந்த ரெண்டு பகுதியும் இணையிறது தான் வந்து சவுத் ஈஸ்ட். அப்போது இந்த சவுத் ஈஸ்ட் வந்து ஆக்னேய மூலை, அக்னி மூலை. இந்த இடத்துல வந்து என்ன ரூம் அமைச்சா நமக்கு வந்து ரொம்ப ஃபேவரபிள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஃபயர் கார்னர், ஸோ கிச்சன். ஒரு வீட்டில் சமையலறை இந்த அக்னி மூலையில் அமைஞ்சா அந்த வீட்டில் உணவுக்கு பஞ்சமே வராது. ரெண்டாவது, அந்த வீட்டில் பொருள் நிறைஞ்சிருப்பாங்க. ஏன்? இப்போது சமையலறையில் சமையலுக்கு தேவையான தின்பண்டங்கள்லாம் வந்து ஃபுல்ஃபில்லாக வச்சுருக்கும் போது அந்த வீட்டில் தேவையான எல்லா அம்சங்களும் நிறைஞ்சிருக்கும். ஓகே, இப்போ இந்த சவுத் ஈஸ்ட் கார்னரில் ஒருவேளை கிச்சன் இல்லாமல் ஒரு பாத்ரூம் வந்தால் என்ன பலன் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து எனர்ஜி கிளாஷ் ஆகும். சவுத் ஈஸ்ட் கார்னருங்கிறது ஃபயர் ஏரியா. அந்த அக்னி மூலையில் ஒருவேளை ஒரு கழிவறை இல்லை பாத்ரூம் ஏதாவது வந்ததுன்னா அந்த இடத்த நீர் ஓட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ வாட்டர் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இந்த ஆக்னேய மூலையில் உள்ள ஃபயர் கார்னரில் வாட்டர் எனர்ஜி ஃப்ளோ ஆச்சுன்னா ஆப்போசிட் எனர்ஜி கிளாஷ் ஆகும்போது அந்த வீட்டில் டெஃபினட்டாக ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கும். இதில் குறிப்பாக யாருக்கு இந்த ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கும்னா ஃபயர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக அது விமனோட ஏரியான்னு சொல்லியிருக்கோம். அது விமென்ஸ், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் நோய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். குடும்ப தலைவி இல்லை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய பெண்கள், இது யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு எஃபெக்ட் ஜாஸ்தி கொடுக்கும். இல்லைன்னா விமன் சைல்டு, இவங்களுக்கு இந்த பாதிப்பை டெஃபினட்டாக கொடுக்கும். ஸோ அக்னி மூலையில் நம்ம வந்து ஒரு கிச்சன் தான் அமைக்கணும், இல்லைனா ஃபயர் ரிலேட்டாக எதை வேணால் நம்ம அமைச்சிக்கலாம். பட் ஹைலி not advisable என்னன்னு கேட்டிங்கன்னா டாய்லெட்ஸ், பாத்ரூம்ஸ், அதாவது நீர் நிலை இருக்கக்கூடிய எந்த அமைப்பையும் பண்ணக்கூடாது. சில வீட்டில் பிளாட்டில் வந்து வீடு கட்டியிருப்பாங்க, பட் அந்த சவுத் ஈஸ்ட் கார்னரில் கிணறு வெட்டுவாங்க, ஆர் சம்ப், இந்த மாதிரி ஸ்டோரேஜுக்கு ஏதாவது வச்சுருப்பாங்க. அதுவும் கூட டோட்டலி ராங். ஏன்னா அந்த கார்னரில் வாட்டர் ஃப்ளோ நமக்கு வரவே கூடாது. அப்படி ஒருவேளை அந்த மாதிரி இருந்தால் எப்படி அதை ரெக்டிஃபிகேஷன் பண்ணுறதுனா ரொம்ப சில எளிமையான தாந்திரிக் மெத்தட்ஸ் இருக்குது. அது நீங்கள் என்கிட்ட கேட்கும்போது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். அதை சிம்பிளாக அதை இடிக்காமல் சரி பண்ணிக்கவும் முடியும். அதே மாதிரி இந்த சவுத் ஈஸ்ட் கார்னரில் ஒருவேளை பெட்ரூம் வந்தால் எப்படி இருக்கும்?
நான் திரும்பவும் சொல்லிக்க விரும்புகிறேன், அந்த சவுத் ஈஸ்ட் ஆக்னேய மூலை, ஸோ ஃபயர் கார்னர், அங்கே பெட்ரூம் அமைஞ்சு கப்புள்ஸ் தூங்கினாங்கன்னா அவங்களுக்குள்ள கோபத்தன்மை அதிகரிக்கும். இந்த கோபத்தினால அவங்களுக்கு சண்டை சச்சரவுகள் ஜாஸ்தியாக வளரும். சவுத் ஈஸ்ட் கார்னரில் பெட்ரூம் இருந்து அதில் கப்புள்ஸ் ஸ்டே பண்ணுறது அட்வைசபிள் கிடையாது. ஒருவேளை வயசானவங்க தங்கினாங்கன்னா அவங்களுக்கும் மன அமைதி இல்லாத ஆரோக்கிய கேடு டெஃபினட்டாக ஏற்படும். ஸோ சவுத் ஈஸ்ட் கார்னர் தயவு செஞ்சு பெட்ரூமாகவும் பயன்படுத்த முடியாது. இப்போ நிறைய பேர் நிறைய வீட்டில் பண்ணுற ஒரு அடிப்படையான பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிச்சன்லேயே பூஜை ரூம் வச்சுக்கிறாங்க. இந்த கிச்சனில் வந்து ஒரு 10 by 10 ஒரு ஸ்மால் கிச்சன் இருக்குன்னா அதில் ஒரு சின்ன கப்போர்டில் ஒரு பூஜை ரூம் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. தயவு செஞ்சு அந்த பழக்கத்தை இன்னிலேருந்து நிறுத்திடுங்க. கிச்சனில் நீங்கள் பூஜை அறையை வைக்கவே கூடாது. என்ன காரணம்? பூஜை அப்படிங்கிறது ஒரு சாந்தமான நிலையில், நீர் ஓட்ட நிலையில், ஒரு சின்ன விளக்கு, அதாவது ஒரு சிறிய ஒளியை கொண்டு தான் நீங்கள் வந்து பூஜை செய்யணும். அதில் வாயு ஏர் மூலியமாக நம்ம வந்து ஊதுபத்தி கொளுத்துறது அல்லது சாம்பிராணி பண்ணோம்னா இது மாதிரியான முறையான அமைப்பில் தான் நம்ம வந்து பூஜையே செய்யணும். பட் அக்னி மூலங்கிறது ஒரு பெரிய லெவலில் உள்ள நெருப்பு எரிஞ்சு ஒரு சாப்பாடை பக்குவப்படுத்துறது, சமைக்கிறது. அந்த இடத்துல பூஜை ரூம் வைக்கிறது அட்வைசபிள் கிடையாது. உஷ்ணமான தன்மையை கொண்ட இடத்துல பூஜை ரூம் அமைக்கவே வேண்டாம். அதை மாற்றி வேறு இடத்துல நீங்கள் அமைக்கலாம். ஸோ கிச்சன் அண்டு வேறு ஏதாவது ரூம் அதுக்கு அட்வைசபிளாக இருக்குமான்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு சின்ன பேண்ட்ரி ஏதாவது கொடுக்கலாம். சாப்பிட்ற இடமா நம்ம வந்து அதை கன்வெர்ட் பண்ணலாம். இல்லைனா ஒரு பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவாக கொடுக்கலாம். பட் அந்த சவுத் ஈஸ்ட் கார்னரில் எப்போவுமே ஃபயர் இருந்தால் ரொம்ப நல்லது. சரி, இதெல்லாம் இல்லை, ஒரு சில வீட்டில் என்ன பண்ணுவாங்க, ஈஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸில் இந்த சவுத் ஈஸ்ட் கார்னரில் என்ன பண்ணுறாங்க, ஸ்டேர்கேஸ் படிக்கட்டு அமைச்சிட்றாங்க. இப்படி படிக்கட்டு போட்டால் நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் மிக மிக தப்பு. படிக்கட்டுகள் வந்து தென் கிழக்கு மூலையில் அமையும் போது அந்த வீட்டில் வந்து அந்த பெண்களுக்கு அதிகமான மன உளைச்சல், மென்டல் ஸ்ட்ரெஸ், ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஸ்டேர்கேஸ் படிக்கட்டுகள் சவுத் ஈஸ்ட் கார்னரில் வர்றதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இருந்தால் அந்த ரெக்டிஃபிகேஷனுக்கு என்ன பண்ணலான்றதை ஒரு ஆல்டர் ரெமெடி மூலிமா பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த சவுத் ஈஸ்ட் கார்னரில் வேறு ஏதாவது ஒரு அமைப்பு வரக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா, ஒரு டோட்டல் வீடோட அமைப்பில் தென் கிழக்கு மூலை வந்து உயரமாக இருக்கக்கூடாது. அது சமமாக தான் இருக்கணும், பள்ளமாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த வீட்டோடைய ஸ்லோப் லெவலுக்கு அது பேலன்ஸாக தான் இருக்கணும். ஸோ சவுத் ஈஸ்ட் கார்னரை பற்றி நம்ம சில தகவல் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கோம். அடுத்த எபிசோடில் அடுத்த கார்னரை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். HEADLINES TV ஆப் டவுன்லோட் பண்ணுங்கள். உங்கள் மொபைலே நீங்கள் எவ்ரிடே அப்டேட்ஸை பார்த்துக்கலாம். HEADLINES TV சார்பாக ஷானார். Thank you.